சங்கர் அவர்களே, உங்களுடைய வேலைக்கும் விஜயின் உழைப்புக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். விமர்சனத்துக்கு சத்தம் போடும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சில உண்மைகள் புரியணும். சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பக்கம் விஜயின் அரசியல் நகர்வுகளை விமர்சிக்கிறாங்க, அதே சமயம் விவசாய பிரச்சனையில் ஒரு அறிக்கை விட்டிருந்தால் என்ன என அழுது புலம்புறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நெல் முளைத்தது அறிக்கை விடலை விஜய் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னா, அறிக்கை போர் அல்ல களப்பணி. அறிக்கை போர் நடத்தி அரசியல் செய்வது தலைவரின் பாணி கிடையாது. நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் முளைத்த விவகாரம் மிக முக்கியமானதுதான். ஆனால் அந்த நேரத்தில் விஜய் அமைதியாக இருந்தார் என்றால் இது அரசியலுக்காக சும்மா அறிக்கை விடுவதை தவிர்க்கவே. அறிக்கை விட்டால் என்ன நடக்கும்? இந்த விவகாரத்துல விஜய் அறிக்கை விட்டாங்க அப்படின்னா அடுத்த வினாடியே முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் அதற்கு பதில் அறிக்கை விடமாட்டார். இது விஜய்க்கும் தெரியும். எந்த அறிக்கை விட்டாலும் எம் கே ஸ்டாலின் பதில் வராது என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அவருடைய பேச்சில் வந்து சொல்லியிருந்தாங்க.
நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலாம்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong. பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, very very worst uncle, very very worst. எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை. ஏன்னா இருந்தா தானே.
அது மட்டும் இல்லாமல் அறிக்கை வாயிலாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாவது, உங்களுக்கு யூடியூப் ஒர்க் மட்டும்தான் சவுக்கு சங்கர் அவர்களே. உங்களோ உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு வேலை தான், தினமும் ஒரு வீடியோ போட்டு பரபரப்பு பேசுவது. ஆனால் விஜய் கட்சியை ஒழுங்கமைக்கும் வேலை, நீதிமன்ற வழக்குகள் இருக்குது, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தில் அரசினர்கள் அடிமட்ட பணி ஏன்னா பல முக்கியமான வேலைகள் வந்து இருக்குது. இந்த சுமைகள் தெரியாமல் ஒரு அறிக்கை விடலை என்று பேசுவது நியாயம் கிடையாது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கரூர் துயரத்தில் கோலத்தனம், எதிர நின்று சண்டை போடணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மாமல்லபுரம் சந்திப்பை வச்சு கிண்டல் அடிச்சிருக்காங்க விஜயை. விஜய் இதுக்கு என்ன நம்ம பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு தலைவர் என்றால் துயரத்தில் இருக்கும் மக்களை சந்திக்கும் போது அதை ஒரு அரசியல் நாடகமாக மாற்றக்கூடாது. கரூர் சென்று மக்களை மீண்டும் பரபரப்புக்கு ஆளாக்குவதை விட நிதானமாக மாமல்லபுரத்துக்கு வரவழைத்து அவர்களை தனிப்பட்ட முறையில் கவனித்து கோடிக்கணக்கில் நிதியுதவி அளித்ததுதான் கோழைத்தனமா?
தைரியம் எங்கே அப்படின்னு கேட்டீங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பத்திரமான சூழலில் கௌரவ சந்தித்து அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதே உண்மையான தலைமை பண்பு. சண்டை போட தயாராக இல்லைன்னா அரசியலுக்கு எதுக்கு வந்தீங்க என்று கேட்கும் சவுக்கு சங்கர் போன்றோருக்கு இது மனித நேயம் புரிய வாய்ப்பே கிடையாது. விஜய் யாருக்கு பதிலடி கொடுக்காமல் அமைதியாக இருப்பது நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் என்று சொல்வதுதான் அர்த்தம். ஒரு அறிக்கைக்காக காத்திருக்காமல் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உழைப்பதே உண்மையான அரசியல். உங்களை போன்ற விமர்சன பூச்சிகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருந்தால் மக்கள் பணி செய்ய நேரம் இருக்காது. சும்மா நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு விமர்சனம் பண்றது ஈஸி, ஆனால் களத்தில் இறங்கி உழைப்பதுதான் உண்மையான அரசியல்.